நமசிவாய வாழ்க. செப்டம்பர் மாதத்துக்கான தனுசு ராசிக்காரர்களுடைய ராசி பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த ராசியினுடைய பொதுவான குலனின் குலம் குணம் என்னவென்று பார்த்தால் நீதி போதனை, அதாவது பிறருக்கு கெடுக்காமை, நன்மை செய்யக்கூடிய அமைப்பு, தனக்கு தீங்கு வைத்தாலும் அடுத்தவருக்கு தீங்கு செய்யாத நன்மை குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதிகமாக ஆசிரியர் பணி, தல நீதிபதி மற்றும் போதனைகள், மதத்தினுடைய அடிப்படையில் சொல்லக்கூடிய அமைப்பு, இது போன்ற அமைப்புகளில் பெரும்பான்மையாக வேலை செய்யக்கூடிய நிபுணர்களாக இருப்பார்கள். நீதி போதனைக்கு இவர்களுடைய பங்கு மிகவும் முக்கியமான பங்காக இருக்கும். பொதுவாக அடுத்தவருக்கு வழிகாட்டக்கூடிய நிலை அவர்களுக்கு பொதுவாகவே இருக்கக்கூடிய இயல்பான குணமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் தொழில் என்று வருகிறோம். கனரக தொழில், குறுந்தொழில், மீடியமான தொழில் அப்படி என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் தொழில்நிலை அடிப்படை எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால் சற்று சுணக்கமாகவே காணப்படுகிறது. ஏன் பத் அதாவது ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை சனி பகவான் பார்ப்பதனால் முற்பகுதியில் மிகவும் பிரச்சனைக்குரிய நேரமாக பார்க்கப்படுகிறது. மாதத்துடைய இறுதி பகுதியில் இவர்களுக்கு நன்மையான காலமாக வருகிறது. ஆகவே தொழில் வளர்ச்சி அப்ப கூடுகிறது. சரி, மூலப்பொருட்கள் வாங்கி வைக்கலாமா என்று போகும்பொழுது மூலப்பொருட்களுக்கு நீங்கள் வாங்கி வைக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. ஆர்டர் கிடைக்குமா? பிற்பகுதியில் ஆர்டர் கிடைக்கக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. பொதுவாக இந்த மாதத்தில் இந்த இறுதி பகுதி வரை கொஞ்சம் சுணக்கமான அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. வேலை என்று வருகின்றோம். வேலை என்று வரும்பொழுது வேலையில் சில சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஆறாம் இடம் என்று வரும்பொழுது ரிஷப வீடாக வருகிறது. ரிஷப வீடாக இருக்கக்கூடிய அமைப்பு உலக சூழ்நிலை மற்றும் இருக்கக்கூடிய நிலையின் அடிப்படையில் பார்த்தால் சில பிரச்சனைகள் வருகதான் செய்கிறது. கவனமாக அதை நிலைப்படுத்தி கொள்ளலாமா அல்லது வெளியில் வரலாமா போன்ற சிந்தனைகள் ஆராய்ச்சி செய்து வெளி அவருடைய சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஆராய்ச்சி செய்து வெளிவருவது மிகவும் நல்லது. எடுத்த கட்டத்திலேயே நாம் வெளிவரலாமா என்று வெளிவரும்போது சில சிக்கல்களை ஏற்படுத்தத்தான் செய்கிறது. கார்ப்பரேட் நிறுவனத்தின் அடிப்படையில் சில பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்கிறது. அரசு சார்ந்த நிறுவனத்தில் மேல் அதிகாரிகளுடைய போக்கு தன்மையில் சற்று பிரச்சனை ஏற்படும். அது சில மன இய அடிப்படையில் மாற்றிக்கொள்ளக்கூடிய நிலைமை வகுத்து கொள்வது நன்று. குடும்பஸ்தானம் என்று வருகின்றோம். குடும்பம் என்று சொன்னால் ரெண்டாம் வீடு. ரெண்டாம் வீட்டினுடைய அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் ராசியிலிருந்து நான்காம் இடத்தில் இருக்கிறார். இது குரு வீடாக வருகிறது. நன்மை இருக்கிறதா? நன்மை இருக்கத்தான் செய்கிறது. அது எவ்வாறு? சில சில அதாவது சனி வீடு என்று வரும் பட்சத்தில் அவர் சில பிரச்சனைகள் ஏற்பட செய்யத்தான் செய்கிறது. வெளியில் செல்லுவதில் அல்லது பயணங்கள், கோவில் வழிபாடு அல்லது மங்களகாரியத்துக்கு செல்லுதல் போன்றவை ஏற்படத்தான் செய்கிறது. அவற்றின் அடிப்படையில் சில மங்கள காரியத்துக்கு செல்லுதல் போன்ற சில பிரச்சனைகள் ஏற்படதான் செய்கிறது. அவற்றின் அடிப்படையில் செலவினத்தை கூட்டுகிறது இந்த மாதத்தில். அதற்கு அதிக செலவினத்தை ஏற்படும். கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது நன்று. வாக்கு என்று வருகின்றோம். வாக்கு என்று வரும்பொழுது ஒரு ஒருவருக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு மீறப்படுகிறதா என்று பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வா பொருளாதாரம் அல்லது அதன் சிக்கலின் அடிப்படையில் கொடுக்க ஒருவருக்கு கொடு சொல்லியிருக்கின்றோம், இந்த மாதத்தில் தருகிறேன் என்று, அதை நிறைவேற்றக்கூடிய தன்மை அங்கு சற்று குறைவாக இருக்கிறது. இந்த மாதத்தில் இறுதி பகுதியில் காப்பாற்றக்கூடிய நிலை ஏற்படுகிறது. தனம் என்று சொல்கிறோம். தனம் என்றால் பொருளாதார வரவு. நாம் உழைப்பு அல்லது வேறு தொழில் போன்ற சில பிரச்சனையின் அடிப்படையில் இந்த மாதத்தினுடைய சராசரி நிலையிலிருந்து சற்று குறைவாகத்தான் குறைவாகத்தான் காணப்படுகிறது. இந்த மாதத்தில் அதுவும் இறுதி பகுதியில் தான் கிடைக்கும். அவற்றின் அடிப்படையில் நீங்கள் செய்து கொள்ளலாம். மூன்றாம் இடம் முயற்சி. முயற்சி என்று சொன்னால் நாம் பல்வேறு வகையான தொழிலுக்கோ அல்லது வேலைக்கோ அல்லது வேறு சில விஷயத்திற்கோ நாம் முயற்சி செய்கிறோம். வெற்றி அடையுமா என்று பார்க்கும் பட்சத்தில் சில பிரச்சனைகள் அடிப்படையில் நீண்ட போராட்டத்திற்கு இடையிலே தான் அது வெற்றியை கிடைக்கிறது. சரி, போராட்டத்தின் அடிப்படையில் வெற்றியாவது கிடைக்கிறது என்று நிம்மதி பெருமூச்சு விட்டு வெற்றியை நாம் அனுபவிக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தி கொள்ளப்பட வேண்டும். நான்கு நான்கு என்று சொன்னால் முதலீடு, தாயாருடைய நிலை மற்றும் வண்டி வாகனங்கள் இவற்றின் அடிப்படைக்கூடிய பிரச்சனை நன்மை என்ற அடிப்படையில் பார்க்கின்றோம். முதலீடு என்று சொல்கின்றோம். இந்த மாதத்தில் முதலீடு முதலீடு செய்யலாமா? முதலீடு செய்வதை சற்று தாமதப்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் பகவான் அங்கே நான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். நாலாம் இடத்திலே சனி பகவான் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் சில பிரச்சனைகள் அல்லது வேறு விதமான மறைமுகமான பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். சற்று பொறுத்து இருந்து அவற்றை காத்து செய்வதுதான் நன்று. அல்லது இடம், வண்டி, வாகனங்களில் முதலீடு செய்யலாமா? அதாவது இப்போ நான் வீடு இடம் வச்சுருக்கேன், அதில் நாம் வீடு கட்டலாமா என்று போகும்போது வீடு கட்டலாம். அது கவனமாக இருந்து வீடு கட்டப்படும். இப்போ தான் புதுசாக ஆரம்பிக்கிறோம் என்று சொன்னால் அது வீட்டினுடைய தராதரம், அதாவது கட்டி முடிக்க முடியுமா, பட்ஜெட்டுக்கேற்ற விலையா, அல்லது கடன் கிடைக்குமா போன்ற இவர்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் இருக்குது ஜாதகத்தில், இந்த ஜாதகத்தினுடைய இடையூறுகளை களைந்து வீடு கட்டுவது நன்று. அல்லது வண்டி வாகனங்கள் சேர்க்கை பெறலாமா அப்படின்னு போகிறோம். இது சனி பகவான் இருந்து செவ்வாய் பகவான் பார்க்கும்போது சில பிரச்சனைகள் வரதான் செய்கிறது வண்டி வாகனத்தின் மூலம். அவர் அவருக்கு இந்த மாதத்தில் இந்த வண்டி வாகனங்கள் செய்து வாங்குவது மூலம் பிரச்சனை ஏற்படுகிறது. சற்று பொறுத்திருந்து அவற்றை அடுத்த மாதம் வாங்கிக் கொள்வது நன்று. சொத்து வாங்கலாமா? இந்த மாதத்தில் இதுதான் இப்படி இருக்குது, சொத்து வாங்கலாமா என்ற கேள்விக்கு போகும்போது சொத்தின் பிரச்சனை ஏற்படத்தான் செய்கிறது. பொதுவாக முதலில் என்று வரும் பட்சத்தில் இந்த மாதம் தாமதப்படுத்துவது நன்று. அடுத்த மாதத்தில் வாங்கிக் கொள்வது நன்றாக இருக்கிறது. ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் என்று வரும்போது குழந்தை பாக்கியம், குலதெய்வத்தினுடைய அருள், பூர்வீக சொத்து இவற்றின் அடிப்படக்கூடிய நன்மை தீமைகள் என்ற அடிப்படையில் பார்க்கின்றோம். இந்த குழந்தை என்று வரும்பொழுது ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி இப்போ ஐந்தாம் வீடுனா மேச வீடாக வருகிறது. மேச வீட்டுடைய அதிபதி அந்த வீட்டுக்கு ஆறாம் இடத்திலே இருக்கிறார். குழந்தை அப்படின்றது புது வகையான, அதாவது புதிய தம்பதிகளாக இருக்கிறார்கள். அவருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுமா என்று பார்க்கும்போது ஏற்படதான் செய்கிறது, ஏற்படுகிறது. அங்கு சில பிரச்சனைகள் இருக்கிறதா? சனி பார்வையில் இருக்கிறது. ஆகவே குழந்தை ஏற்பட்ட பின் அதிக கவனத்தை செலுத்துவது நன்று. இல்லை என்றால் பிரச்சனை ஏற்படுகிறது. கவனமாக இருப்பதன் மூலம் நாம் அதை சரி செய்து கொள்ளலாம். மருத்துவர் மற்றும் நாம் வெளியில் செல்வதை குறைத்து கொள்ளுதல் போன்ற நிலையின் அடிப்படையில் நாம் குழந்தைகளை காப்பாற்றிக் கொள்ளலாம். குழந்தை என்று வருகின்றோம். அதாவது இப்போ புதுமா தம்பதியை தவிர்த்து அடுத்து குழந்தை இருப்பவருடைய நிலையின் அடிப்படையில் பார்த்தால் குழந்தைகளுக்கு சில சில பிரச்சனை ஏற்படுது. உடல்நிலை சரியில்லாமல் போகுதல் மற்றும் வேறு சில பிரச்சனைகள் வருகிறது. அவற்றை பொதுவாக நாம் கவனித்து ஆளுதல் என்பதன் மூலம் அவற்றை பிரச்சனை சரி செய்து கொள்ளலாம். அல்லது கோவில் வழிபாடுகள் அடிப்படையில் இந்த பிரச்சனையை நாம் சரி செய்து கொள்ளலாம். சரி, பிரச்சனைனா அவரோட ஜாதகத்தின் அடிப்படையில் தான் நாம் சரி செய்ய முடியும். பொதுவாக குழந்தையின் அடிப்படையில் அவரவர் ஜாதகம் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்த்து தான் அதற்கு தக்கம் போது கோவிலுக்கு செல்லுதல், அதன் மூலம் பிரச்சனையை நாம் சரி செய்து கொள்ளலாம். குலதெய்வத்தின் அருள், குலதெய்வத்தினுடைய அருள் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் குலதெய்வத்திற்கு போக முடியாமல் தடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், அல்லது அங்கு சில பிரச்சனை ஏற்படும், அல்லது மறந்து விடுவோம். இது போன்ற வேறு சில பிரச்சனைகளும் இருக்கிறது. குலதெய்வத்தின் அருள் கிடைக்க விடாமல் தடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இதை இங்கே பார்க்கப்படுகிறது. ஆனால் விட்ட பிடிவாதமாக இருந்து குலதெய்வத்தின் அருளை பெறுவதன் மூலம் சில பிரச்சனைகள் நாம் வெளிவருவதற்கு அதிக உதவியாக இருக்கிறது. சொத்து என் அதாவது பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து என்ற அடிப்படையில் போகும்போது சில பிரச்சனைகள் வரதான் செய்கிறது. அதை பார்த்து கையாளுவது நன்று. ஒரு சிலரும் பேச்சு கொடுக்கும்போது கௌரவத்திற்கும் பிரச்சனை ஏற்படுகிறது. கவனமாக கையாளுவதன் மூலம் அந்த கௌரவ குறைச்சலை நாம் சரி செய்து கொள்ளலாம். ஆறாம் இடம் என்று வருகிறோம். கடன், நோய், வழக்கு. அதாவது முதல்ல வேலை பார்த்துட்டோம், அடுத்து கடன் இருக்கா, அந்த கடன் மூலம் பிரச்சனை வருதா, இல்லை நோய் வருதா, வழக்கு வருதா என்று பார்க்குறோம். இது கடன் இருக்கா? கடன் இருக்கத்தான் செய்கிறது. அதாவது கடன் இல்லை என்றாலும் கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். இப்படி கடன் இல்லாதவருக்கு நோய் போன்ற தன்மை ஏற்படுத்தும். ஆகவே புதுவிதமான பிரச்சனைக்கு வழிவகுக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஏன் என்று பார்க்கும் பொழுது சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். திரிகோணத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். ஆகவே இந்த கடன், நோய், வழக்கு என்ற பிரச்சனையும் ஏற்படுகிறது. இந்த இப்படி நோய் ஏற்படுகிறது, கடன் ஏற்படுகிறது. நல்விதத்திற்கு பயன்படுத்துவதாக நாம் பார்த்து கொள்ளப்பட வேண்டும் கடன் விஷயத்தில். அல்லது வழக்கு என் வழக்கு வராதற்கு அளவுக்கு நாம் சில பிரச்சனைகளை முன்கூட்டியே தவிர்த்து கொள்வது நன்று. பேச்சு வழக்கில் நாம் முடித்து கொள்வதுதான் நன்று. பெரிய பெரிய தலைவர்கள் அல்லது பெரியவர்கள் வைத்து நாம் பேசி அதிலிருந்து வெளிவருவதுதான் நன்று. இல்லை என்றால் பிரச்சனை பெரியதாக போய் சில பிரச்சனைகளை தோற்றுவிக்கும். ஏழாம் இடம் ஏழாம் இடம் என்று சொன்னால் எதிர்பாலினம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் என்ற அடிப்படையில் வருகின்றோம். ஒரு சிலருக்கு திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் திருமணம் கூடி வருவதற்கான நிலை அங்கு ஏற்படுகிறது.
சரி, திருமணம் ஆனவர்கள் என்று சொன்னால் அவர் ஒற்றுமை போக்குவரத்தின் அடிப்படையில் நன்மையான அமைப்பாகவே தான் இருக்கிறது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகமாக இருக்கிறது. நண்பர் என்று ஏழாம் இடம் என்று சொன்னால் நண்பரையும் குறிக்கக்கூடிய இடமாகத்தான் இருக்கிறது. அந்த நண்பர் என்ற அடிப்படையில் பார்த்தால் நண்பர்களுடன் ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. சமுதாய பிரச்சனை, அரசியல்வாதிகளாக இருந்தால் சமுதாய பிரச்சனை, சமுதாயத்தின் அடிப்படையில் இவர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு சில பிரச்சனை ஏற்படுகிறது. கவனமாக இருந்து அதை செய்து செய்து கொள்வது நன்று. எட்டாம் இடம் அதிர்ஷ்டம் ஆரோக்கியம் என்ற அடிப்படையில் வருகிறோம். இங்கு அதிர்ஷ்டம் என்று இருக்கிறதா என்று பார்த்தால் அதிர்ஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. எட்டாம் இடம் என்பது கடக வீடு. கடக வீட்டின் அதிபதி சந்திரன். சந்திரன் பல்வேறு விஷயத்தின் அடிப்படையில் உணர்ச்சி வசப்பட்டு சில பிரச்சனை எடுக்கத்தான் செய்கிறார். அவற்றை குரு பகவானுடைய அருள் மூலம் இந்த மாதத்தில் பிரச்சனை சால்வாகி நன்னிலைக்கு செல்கிறது. ஒன்பதாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், தலைமை பதவி, யாத்திரை, வழிபாடு போன்றை செய்யக்கூடிய இடமாக பார்க்கப்படுகிறது. அந்த இடத்தின் அதிபதி சூரிய பகவான், கேது பகவான், புதன் பகவான் இணை பெற்று நற்கதியில் இருக்கிறார். அங்கு கேது பகவான் என்று வரும்போது இந்த வழிபாடுவதற்கு மிகவும் நன் நல்ல இடமாக பார்க்கப்படுகிறது. கோ கொடி கோத்திரங்கள் என்ற அடிப்படையில் வரும்போது தலைமை பதவிற்கு இது மிகவும் அற்புதமான இடமாக பார்க்கப்படுகிறது. தலைமை ஏற்கக்கூடிய நிலை மற்றும் தலைவர்கள், யாத்திரை செல்லுதல் போன்ற விஷயங்களுக்கு மிகவும் அற்புதமான நிலையாக இருக்கிறது. இப்போ தந்தை என்ற அடிப்படையில் வரும்பொழுது அவர்கள் பொருளாதாரம் கொடுத்து உதவக்கூடிய நிலை. அது தாத்தாருடைய தாயாருடைய அவருடைய வர்க்கம் என்று வரும்போது அவர்.